ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி பாலக்கீரை தொக்கு. இந்த பாலக்கீரையில வந்து நிறைய ஒரு மருத்துவ பயன்கள் இருக்கு. அதுல ஒரு சில மருத்துவ பயன்களை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போகலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து பாலக்கீரையை சமைச்சு சாப்பிடுவீங்க இல்லையா, அதனாலதான் வந்து ஒரு சில மருத்துவ பயன்களையும் இதுல சொல்லிடுறேன். இந்த பாலக்கீரை சாப்பிடுவதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கீரையில போலிக் அமிலம் வந்து அதிகமா இருக்கிறதுனால நம் கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாம ரத்த இழப்பையும் குறைக்கின்றதுங்க. இந்த பாலக்கீரையில நமது உடல்ல இருக்கக்கூடிய எலும்பையும் வலுவுபடுத்துதுங்க. அந்த மாதிரியான பயன்கள் உள்ள கீரை தான். இதுல என்ன சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் ஒரு சிலதை மட்டும் சொல்லியிருக்கேன். எப்பவுமே இந்த அந்தந்த பொருள்ல வந்து என்னெல்லாம் நமக்கு ஊட்டச்சத்து இருக்கு, பயன்கள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு சமைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இப்ப வாங்க இந்த கீரையை எப்படி சமைக்கலான்றதையும் பார்க்கலாம். இந்த கீரை வந்து தொக்கா செய்திருக்கேன். இந்த கீரையை வந்து சிலருக்கு கடைஞ்சா பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனா பிடிக்காதவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரியான பாலக்கீரை தாங்க இன்னைக்கு செய்ய போறேன். இந்த பாலக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இதுல வந்து கொஞ்சம் பில்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து கிளீன் பண்ணி அலசிடுங்க. அலசிட்டு பொடியை அரைஞ்சு நல்லா தண்ணி வந்து வடியட்டும். இதுல ஏற்கனவே தண்ணி வந்து இருக்குங்க. அதனால வந்து இந்த கீரையை சுத்தம் பண்ணி நல்லா வடிகட்டுறதுல சேர்த்து தண்ணி நல்லா வடிய கட்டிடுங்க. வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. ஆனா வந்து ரொம்ப பொடியை நறுக்கணும். அதை நறுக்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு எப்படி காட்டுறேன். இந்த அளவுக்கு நறுக்குனீங்கன்னா போதுமானது. இதே மாதிரி இருக்கிற ஒரு கட்டு பாலக்கீரையுமே நான் வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துல வச்சாச்சு. இப்ப மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. தொக்குக்கு கொஞ்சம் மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. ஒரு பெரிய பூண்டு அதை வந்து உரிச்சு எடுத்துக்கோங்க. தோல் இல்லாம உரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய பூண்டு இருந்தா போதுமானது. இப்ப இதை வந்து மிக்சியில அரைக்க போறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். சட்னி பதத்துக்கு அரைத்தால் போதுமானதுங்க. இப்ப வந்து ஸ்டவ் பத்த வச்சு இன்னைக்கு வந்து சட்டியில தான் இந்த தொக்கு செய்ய போறேன். மண் சட்டியில செய்யும் போது தொக்கு ரொம்ப ரொம்ப வாசமாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்குங்க, உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப சட்டி வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதுல வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து காயஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்து வெடிக்க விடுவோம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம்.
அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூன்றையும் சேர்த்து நல்லா வெடிக்கட்டும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து பொடியை நறுக்கி அதுல சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டுங்க, அதாவது வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு தோலோட தட்டி இதுல சேர்த்துக்கோங்க. அப்பதான் வந்து இந்த தொக்கு இன்னும் வாசமா இருக்கும். இது நல்லா கரண்டியால கிண்டி விட்டாச்சுங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா நிறம் மாறி வந்துடுச்சு. இந்த அரைச்சி வச்ச விழுத இதோட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நார்மலா வச்சுக்கோங்க. இப்ப வந்து தீ வந்து அதிகமா வைக்க கூடாது, இது வந்து வெடிக்க தெறிக்கும். அதனால வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா அந்த ஜாரையுமே கழுவிட்டு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. தீ வந்து கம்மி பண்ணிடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இதுக்கு இன்னும் வந்து நீங்க கீரை சேர்க்கும் போது உப்பு பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த விழுதுக்கு மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்ப நறுக்கி வச்ச பாலக்கீரையை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி வந்து சேர்க்கவே கூடாதுங்க. இந்த கீரையிலே வந்து நிறைய தண்ணி சுரக்கும். அதனால தண்ணி வந்து ஊத்தாதீங்க. இதுல இருக்கிற தண்ணியிலே வெந்து வந்துரும். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்ப தேவைக்கேற்ப உப்பு தேவைன்னா நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப கீரைக்கும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு வேக வைக்கலாம். இப்ப மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நடுவுல திறந்து திறந்து நீங்க வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடியெல்லாம் பிடிக்காது. இப்ப வந்து கொஞ்சம் ஸ்டவ் வந்து தீ வந்து ஃபாஸ்டா வைங்க. ஏன்னா வந்து சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நீங்க வச்சிருங்க. நான் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்குன்றதுக்காக சேர்த்திருக்கேன். இப்ப மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேகட்டுங்க. இந்த கீரையை சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. மினிமம் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்ப நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்ப பாருங்க, லைட்டா நல்லா கொஞ்சம் வதங்கி இருக்கு. அந்த நிறம் மட்டும் மாறுது பாருங்க. இன்னும் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னா கீரையோட நிறம் வந்து நல்லாவே மாறுது உங்களுக்கு தெரியும். இப்ப மறுபடியுமே நான் மூடி போட்டு தாங்க வேக வச்சிருக்கேன். இப்ப மறுபடியும் எடுத்து பார்க்கலாம். நல்லா சுண்டி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சுடுதுங்க, கொஞ்சம் பார்த்துதான். பாருங்க, நல்லாவே வந்து வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா. இன்னும் வந்து நிறம் மாறி இருக்கு. லைட்டா தண்ணி சுண்டியும் வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் தண்ணி நல்லா சுண்டணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். இப்ப நல்லாவே வெந்துடுச்சு. இதுவே போதுமானதுதான். நிறம் மாறி வந்திருக்கு. இப்ப டேஸ்ட்டுமே பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த கீரை வந்து நல்லா வேக விடணுங்க. வேக விட்டா மட்டும்தான் கசப்பு தன்மை இருக்காது. ஒரு சிலர் நல்லாவே வேக விடாமலே வந்து சிறு கசப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாவும் ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடிய கீரை பாலக்கீரை தாங்க.
இந்த பாலக்கீரை தொக்கு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாலக்கீரை தொக்கு வந்து இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவும் சூப்பரா இருக்குங்க. சாதத்தோட சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கீரையே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி பாலக்கீரையை வாங்கி தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து லஞ்சாவே வந்து இந்த தொக்கை வந்து சேர்த்து நீங்க சாதத்தோட கிளறி விட்டு நீங்க அனுப்பி விடலாம். அதாவது நிறைய ஆபீஸ் போறவங்களுமே வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எப்பவுமே தொக்கு பண்ணி நீங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா கெட்டே போகாதுங்க. ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஏன்னா இதுல வந்து நீங்க தண்ணியே சேர்க்கல, அதனால வந்து நல்லாவே இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு வச்சிருக்கலாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, ஆரோக்கியமும் கிடைக்கும், கீரையோட டேஸ்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி பாலக்கீரையை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பாலக்கீரை தொக்கு எப்படி இருந்ததுன்னு வீடியோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே Ammu cooking three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் இருக்கும், ஆல் கொடுத்துருங்க. இந்த சேனல்ல போடக்கூடிய பயனுள்ள வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஆரோக்கியமான வீடியோவோட அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye bye.